ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய இறை வார்த்தை மீண்டும் நமக்கு ஒரு சிந்தனையாக நம்முடைய வாழ்வை அசைப்போட கடவுளுடைய இறைவாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக இன்றைய நாளுடைய சிந்தனை, இன்றைய நாளுடைய முதல் வாசகம். தொடர்ந்து நாம் எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்திலிருந்து வாசித்து கொண்டே இருக்கின்றோம். The book of the priesthood என்று நாம் அந்த புத்தகத்தை அழைக்கின்றோம். குருக்களுக்கான புத்தகம், குருத்துவத்தின் புத்தகம். That's right word, குருத்துவத்தின் புத்தகம். இன்றைய நாளுடைய சிந்தனை என்ன? கடவுளுடைய அருளை இழக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். கடவுளுடைய அருளை இழக்காமல், கடவுள் நம் எல்லோருக்கும் தன்னுடைய அருளால் நிரப்பி இருக்கிறார் திருமுழுக்கின் வழியாக. அதை இறுதி வரை உறுதியாக இழக்காமல் பார்த்து கொள்ளுங்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை தருகிறார். அந்த எச்சரிக்கையில் தந்தையாம் கடவுளுடைய கண்டிப்பையும் வெளிப்படுத்துகிறார். எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு கண்டிப்பு இருக்கிறது, கண்டிப்பு எங்கு இருக்கிறதோ அங்கு அன்பு இருக்கிறது. தந்தையாம் கடவுள், அதை தான் நாளுடைய முதல் வாசகம். கடவுள் யார் மேல் அன்பு கொள்கிறாரோ அவரை கண்டித்து திருத்துகிறார் என்ற செய்தியும் சொல்லுகிறது. ஆகவே கடவுளுடைய அருளை இழக்காமல் பார்த்து கொள்வது. ஒருவேளை நம் கடவுளுடைய அருளை எப்பொழுது இழக்கின்றோம்? அதற்கான ஒரு பதிலை இந்த நாளுடைய நற்செய்தியும் நமக்கு வழங்குகிறது. கடவுளுடைய அருளை ஒருவேளை நம் கடவுள் மேல் நம்பிக்கை இன்மை நிமித்தமாக இருக்கின்ற போது இழக்கின்றோமா? பாருங்கள், இந்த நாளுடைய நற்செய்தி இவ்வாறு முடிகிறது. நாசரேத் இயேசு தன் சொந்த ஊருக்கு செல்கிறார். அங்கே மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவின் மேல் நம்பிக்கை இல்லை. இயேசுவின் மேல் நம்பிக்கை இல்லாததால் வேறு வல்ல செயல்களை இயேசு அங்கே செய்யவில்லை. ஆகையால் அம்மக்கள் கடவுள் தரக்கூடிய ஆசிரை இழக்கிறார்கள் என்று இந்த நாளுடைய நற்செய்தி முடிவுக்கு வருகிறது. ஏன் கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை? ஏன் கடவுளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? Because of their narrow mindedness, இல்லையா? நேரோ மைண்டட்னஸ், குறுகிய எண்ணம், குறுகலான எண்ணம், ஒரு பரந்த மனப்பான்மை இல்லை, திறந்த புத்தகம் இல்லை, நேர்மறையான எண்ணங்கள் இல்லை. ஆக வாழ்க்கையுடைய குடும்ப பின்னணியை பார்ப்பதில்லை. இன்றைய நாளுடைய நற்செய்தி இயேசு அழகாக தொகைக்கூடத்தில் அவர் இறைவார்த்தை உரைக்கின்ற போது, இவர்தானே ஆஃப்டர் ஆல் கார்பெண்டர் சன், தச்சரின் மகன் அல்லவா, மரியாவை எங்களுக்கு தெரியாத, கூட பிறந்தவங்க எங்களுக்கு தெரியாத, இவருடைய வாழ்க்கை வரலாறு குலமெல்லாம் எங்களுக்கு தெரியாது என்று ஒரு எதிர்மறையான எண்ணத்தோடு ஒரு குறுகிய மனநிலையில் இருக்கின்ற பொழுது அங்கு கடவுளுடைய வல்ல செயல்களை, கடவுளுடைய அருளை இழக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி கூட இருக்கலாம். பல நேரங்களில் திறந்த மனம், ஒருவரை ஏற்றுக்கொள்வதற்கு திறந்த மனம் கடினமாக இருக்கும். ஒருவரோடு ஒத்துப்போய் வாழ்வதற்கு கூட ஒரு திறந்த மனம் இல்லாத பொழுது அங்கு உறவுகளை இழப்போம், நல்ல மனிதர்களையும் நாம் இழப்போம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் திறந்த மனதோடு நாம் வளர வளர, நாம் மீண்டும் மீண்டுமாக ஆலயத்திற்கு வளர வளர எளிமையாக மாறுகின்ற வாழ்வாக மாற வேண்டும். எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறார், அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை தான் நம்மை வாழ்வாக்கும் என்ற சிந்தனையோடு வாழ முற்படுவது. இந்த நாளுடைய புனிதை புனித ஆகாத்தம்மாள். தொடக்க காலத்தில் வாழ்ந்தவர்கள். 231ஆம் ஆண்டு பிறந்து 251ஆம் ஆண்டு இறந்தவர்கள். இந்த புனிதர்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை இன்னும் தூண்டி எழுப்பக்கூடிய, கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய ஒரு சாட்சிகளாக வாழ்ந்தவர்கள். புனித ஆகாத்தம்மாளுடைய வாழ்க்கை வரலாறு இதுதான். புனித ஆகாத்தம்மாள் இயல்பிலேயே ரொம்ப அழகாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. பேரழகியாக இருந்தார்கள். அதனால் பல பேர் அவரை மனம் முடிக்க முயற்சி எடுக்கிறார். ஆனால் தன்னுடைய கற்பையும் தன்னுடைய அர்ப்பணத்தையும் கடவுளுக்கு அவர் சிறு வயதிலிருந்து ஒப்பு கொடுக்கிறார். ஆக என்னுடைய வாழ்வு என்பது இயேசுவுக்காக, கிறிஸ்துவுக்காக என்று வாழ். ஆனால் குயின்டானோஸ் என்கின்ற ஆளுநன், ரோமை பேரரசனுடைய ஆளுநராக இருந்தபொழுது ஆகாத்தம்மாளை மனம் முடிக்க முயற்சி எடுக்கிறார். பிறகு ஒத்துக்கொள்ளாததால் தவறான ஒரு பழி சுமத்துகிறார். அந்த பழியின் சுமத்தமாக ஒரு கட்டத்தில் புனித ஆகாத்தம்மாளுடைய மார்பகத்தை அறுக்கிறான். ஆக மார்பகத்தை சிதைக்கிறான். ஆக இப்படியும் நடந்து இருக்கிறது. அன்று இரவு புனித ராயப்பர் தோன்றி அவருடைய மார்பத்தை மீண்டும் ஆக சரி செய்து நல் சுகத்தை கொடுத்ததாக திருச்சபை வரலாற்றில் புனித ஆகாத்தம்மாளை பற்றி நாம் படிக்கின்றோம். எவ்வளோ ஒரு வித்தியாசமாக எப்படியெல்லாம் இயேசுக்கெல்லாம் சான்று. மீண்டுமாக தொடர்ந்து அந்த குயின்டானஸ் ஆளுநர் மீண்டுமாக அந்த வேத கலாபனை நடைபெற்ற சமயத்தில் மீண்டுமாக ஆகாத்தம்மாள் மேல் பழி சுமத்தி தீயிலிட்டு கொளுத்துகிறார். இப்படியாக பெண் ஆகாத்தம்மாள் கடவுள் மேல் வைத்த நம்பிக்கை, தன்னுடைய கற்பு கடவுளுக்கு மட்டும்தான், தன் வாழ்வு இயேசுவுக்கு மட்டும்தான், கிறிஸ்துவுக்காக நான் ரத்தம் சிந்த தயார் என்று இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார். அதனால தான் புனித ஆகாத்தம்மாளை சொல்வார்கள், அவங்க மார்பகத்தினுடைய பாதுகாவலர் அல்லது மார்பக புற்றுநோயினுடைய பாதுகாவலர் என்று புனித ஆகாத்தம்மாளிடத்தில் வேண்டுவார்கள். இப்படியாக புனித ஆகாத்தம்மாளுடைய வாழ்க்கை வரலாற்றில் நாமும் இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்வு கூட நாம் வாழக்கூடிய திருமண குடும்ப வாழ்க்கை இக்காலகட்டத்தில் சாட்சிய வாழ்வாக மாற ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுப்போம். அதற்கு திருப்பலி நமக்கு மாபெரும் ஆசீர்வாதமாக மாறட்டும். கடவுளுடைய அருள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.